அதிகாரம் இருபத்தி ஒன்று குருக்களின் தூய்மை ஆண்டவர் மோசையிடம் கூறியது ஆரோனின் புதல்வரான குருக்களுக்கு சொல் அவர்களுள் எவனும் தன் இனத்தாரில் இறந்து போன ஒருவராலே தன்னை தீட்டுப்படுத்த வேண்டாம் தனக்கு இரத்த உறவான தாய் தந்தை மகன் மகள் சகோதரன் மனமாகாமல் தன்னுடன் வாழ்ந்த கன்னியான சகோதரி ஆகியவர்களை தவிர வேறவராலும் திருமணத்தால் உறவானவர் உட்பட தன்னை தூய்மைக்கேற்றிற்கு உட்படுத்தி தீட்டுப்பட வேண்டாம் அவர்கள் தலையை மொட்டையடித்து கொள்ளாமலும் தாடியின் ஓரங்களை கொள்ளாமலும் உடலை கீறி கொள்ளாமலும் இருப்பார்கள் அவர்கள் தங்கள் கடவுளின் பெயரை கெடுக்காமல் அவருக்கு ஏற்ற தூயோராய் இருப்பார்கள் ஆண்டவரின் பலியான தங்கள் கடவுளின் அப்பத்தை செலுத்துவதால் அவர்கள் தூய்மையாய் இருக்க வேண்டும் விலை விலைமாதையோ தூய்மைக்கேடு உற்றவளையோ அவர்கள் மனம் புரியலாகாது கணவனால் மனமுறிவு செய்யப்பட்ட பெண்ணையும் மனம் புரியலாகாது ஏனெனில் குரு தம் கடவுளுக்கு ஏற்ற தூய்மை உடையவராய் இருத்தல் வேண்டும் அவர்கள் தூயோர்கள் ஏனெனில் அவர்கள் உங்களின் கடவுளுக்கு உணவு படைக்கிறார்கள் உங்களை தூய்மையாக்கும் நான் தூயவராய் இருப்பதால் உங்களுக்கு தூயோராய் அவர்கள் இருப்பார்கள் குருவின் மகள் வேசியானால் அவள் தன் தந்தைக்கு தூய்மைக்கீட்டை ஏற்படுத்துகிறாள் அவளை நெருப்பில் சுட்டரிக்க வேண்டும் தலையில் திருப்பொழிவு எண்ணெய் வார்க்கப்பட்டு குருத்துவ உடை அணிந்துள்ள தலைமை குருவாகிய உன் சகோதரன் தன் தலையை மூடிக்கொள்ள வேண்டும் தன் உடைகளை கிழித்தலாகாது எந்த பிணமானாலும் அது தந்தையுடையதாயினும் சரி தாயுடையதாயினும் சரி அதன் அருகில் சென்று அவன் தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டாம் தூய கூடாரத்திலிருந்து வெளிவராமலும் தன் கடவுளின் தூயகத்தை இழிவுபடுத்தாமலும் இருக்க வேண்டும் ஏனெனில் அவனுடைய கடவுளின் திருப்பொழிவு எண்ணெய் தாங்கும் சிறப்பு அவனுக்கு உரியதாகும் நானே ஆண்டவர் கன்னிப்பெண்ணையே அவன் மனம் புரிய வேண்டும் அவன் கைம்பெண்ணையோ மனமுறிவு பெற்றவளையோ கற்பொழுக்கம் அற்றவளையோ விலை மாதையோ மனம் புரியாமல் தன் இனத்திலுள்ள ஒரு கன்னி பெண்ணையே மணக்க வேண்டும் தன் வழிமரபை இரத்த கலப்பட்டதாக பாதுகாக்க வேண்டும் ஏனெனில் நானே அவனை தூய்மையாக்கும் ஆண்டவர் ஆண்டவர் மீண்டும் மோசையிடம் கூறியது நீ ஆரோனிடம் கூற வேண்டியது உன் வழிமரபினரில் உடல் ஊனமுற்றவன் தன் கடவுளுக்கு உணவு படையலை செலுத்துதல் ஆகாது உடல் ஊனமுற்றவன் எவனும் அருகில் வரவேண்டாம் பார்வையற்றவன் முடவன் சீர்குலைந்த உடல் உடையவன் கால் கை ஒடிந்தவன் கூனன் குள்ளன் கண்ணில் பூ விழுந்தவன் சொறி சிறங்கு உடையவன் அன்னகன் எவனும் வேண்டாம் குருவான ஆரோணன் வழிமரபில் உடல் ஊனமுற்ற எவனும் ஆண்டவரின் நெருப்பு பலியை செலுத்த அருகில் வர வேண்டாம் மேலும் உடல் ஊனம் அவனுக்கு இருப்பதால் அவன் தன் கடவுளின் உணவுப் படையலை செலுத்தவும் வரக்கூடாது தன் கடவுளின் தூய அப்பத்தை அவன் உண்ணலாம் ஆனால் தொங்குத்திரை அருகில் வர வேண்டாம் பீடத்தை அணுக வேண்டாம் ஏனெனில் அவன் உடலில் குறைபாடு உள்ளது என் தூயகத்தை இழிவுபடுத்த வேண்டாம் ஏனெனில் நான் அவர்களை தூய்மையக்கும் ஆண்டவர் மோசை இவற்றை ஆரோனிடமும் அவர் புதல்வரிடமும் இஸ்ரேல் மக்கள் அனைவரிடமும் கூறினார்